ஒருமுறை ரசூல் சல்லாஹு அலி வசல்லம் நபவியின் ஒன்றலே நின்று கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்களோடு பேசிக்கொண்டு ஒரு பெண்மணி வருகிறார் அல்லாகவின் தூதரை கடந்து செல்கிறார் பள்ளி வாசலுக்கு வருகிற பெண்மணி பீச்சுக்கு போகவில்லை பாக்குக்கு போகவில்லை போகவில்லை கடைத்தருக்களுக்கு போகவில்லை நபவி அல்லாகவின் தூதருடைய பள்ளி வாசலுக்கு வருகிறார் ஆனால் அல்லாஹவின் தூதர் அந்த பெண் கடந்து போகிற பொழுது அவருடைய வாசனையை நுகர்ந்து விடுகிறார்கள் அந்த பெண்ணை அழைக்கிறார்கள் ரசூலுல்லா அழைத்து சொல்கிறார்கள் நீ உன்னுடைய வீட்டுக்கு சென்று கடமையான குளிப்பை குளிப்பதை